Hi friends, welcome to Jaya's Garden. நான் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேங்க. எங்கள் வீட்டில் அரைநெல்லிக்காய் வச்சு 2-3 மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ளே இங்கே பாருங்கள் பூக்கள் வந்துட்டாங்க. இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஒன்றாச்சா, ரெண்டாச்சா, மூணாச்சா, கொத்து கொத்தா வந்திருக்காங்க. இனி வந்து ஒருவேளை ஃபஸ்ட்டு சில செடிகள் வந்து மொத தடவையே வந்து காய்களும் பிஞ்சுகளும் வந்துடுவாங்க. சில பேர் வந்து கெஞ்சி கூத்தாடி ஏண்டா காய் வரமாட்டேங்கிற அப்படிங்க கெஞ்ச வச்சு உதிர்ந்து அதுக்கப்புறம் வருவாங்க. எது எப்படியோ பூக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா காய்கள் மிக விரைவில் வரப்போகிறாங்க. ஏன்னா சில பேர் பூக்களே வரல, பிஞ்சுகளே வரலன்னா கவலைப்படுவோம். ஆனால் பூக்கள் வந்துச்சு பார்த்தீங்களா. இனி விரைவில் நான் அரைநெல்லிக்காவும் பறித்து சாப்பிட ஆரம்பிச்சிருவேன். நமக்கு வந்து ஸ்நாக்ஸுக்கு மாடி தோட்டம் வந்தால் பஞ்சமே இல்லைங்க. ஏதோ ஒன்று பறித்து சாப்பிட்டுக்கிட்டே வேலை பார்க்கலாங்க. சூப்பர் இல்லை? நீங்களும் இது போலலாம் நிறைய ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி சாப்பிட்ற மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாடி தோட்டம்.